அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
தவம்ன்றதும் ஒரு நிலைப்படுத்துறது மனசு, தியானம்ன்றதும் ஒரு நிலைப்படுத்துறது மனசு. தியானம்ன்றது இல்லறத்தில், குடும்பத்தில், ஊருக்குள்ளே மக்களோட மக்களாக உலாவி பண்ணும்போது தியானம் மகானம்னு சொல்கிறோம். தனித்து மக்களோடு வராமல் ஆத்தங்கரையில் இல்லை காட்டில் குடிசை போட்டுக்குன்னு பண்ணும்போது அது ரிஷிகள். அப்போ அவங்க பண்ணுறது அப்படி. ஆனால் சேர்ற இடம் இப்போ கடல் ஒன்று தான். உலக நாட்டிலெல்லாம் பல நதிகள் இருக்குது, பல ஆறுகள் இருக்குது, பல கால்வாய்கள் இருக்குது. ஆனால் அத்தனை நாட்டிலேருந்தும் போய் சேர்ற இடம் கடலில் தான். கடல்ன்றது கடவுள் மாதிரி, இந்த மதங்கள்ன்றது நதிகள் மாதிரி. இத்தனை மதங்களில் எல்லா வழிபாடும் எதை அதை அடையிறதுக்கு தான். அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியை வகுத்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதை சீரான முறையில் ஆசையை அற்று பணத்துக்கு எதிர்பார்க்காம அதில் பயணம் பண்ணும்போது எல்லோரும் அதை போய் அடைய தான் மதம் வகுத்து வச்சுக்குது. இந்த மதங்களில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு ஆதியில் வகுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி மனுஷன் அவனுடைய ஆசையால் ஏற்றத்தாழ்வு, பணக்காரன் ஏழை இதெல்லாம் உருவாக்கிக்கிறாங்க. எல்லா மதத்துலேயும் ஒரு புனிதத்தன்மை இருக்குது. எல்லா மத தலைவருமே புனிதமானவங்க தான். ஆனால் அந்த மதத்தில் சேர்ந்த மக்கள் தான் சரியில்லாத போயிட்டாங்க. இப்போ நபிகள் நாயகந்தார், நான் மலேசியாவுக்கு போன உடனே லாஸ்ட்டாக ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீ கடையில், ஒரு பெரிய ஹோட்டல், அது டீ சாப்பிட்லான்னு போய் உட்காந்தோம். அது ஒரு முஸ்லீம் ஹோட்டல். அந்த முஸ்லீம் ஹோட்டலில் சர்வருங்களும் முஸ்லீமுங்க. நான் போய் உட்காந்த உடனே அந்த சர்வர் என்னை பார்த்துட்டு, இவர் யூடியூப்பில் பேசுகிறாரு இல்லையா அப்படின்னு. ஆமாம், என் கூட வந்தவர் சொன்னார், இவர் நபிகள் நாயகத்தை பற்றி பேசுகிறாரு, நல்லா பேசுகிறாரு. அப்போது நம்ம இங்கே பேசணும், அது உலக நாடெல்லாம் பரவிடும். எப்போவுமே எந்த பேச்சாக இருந்தாலும் தென்னியில் உட்காந்துன்னு நம்ம ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம பேசுகிறது உலகத்துக்கு உபயோகப்படணும், உலகத்துக்கு நல்லா. எந்த மதத்தையும் குறை சொல்லி நீ ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல, எந்த மதத்தையும் திட்டி நீ ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. நிறைய குறைகளை சுட்டி காட்டலாமே தவிர யாரையுமே குறை சொல்லக்கூடாது. எல்லா மதங்களும் ஒரு புனிதமான மதங்கள் தான். அது கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதமாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் சரி, ஜெயின மதமாக இருந்தாலும் சரி, புத்த மதமாக இருந்தாலும் சரி, எல்லா மதங்களும் ஒரு புனிதத்தை நோக்கி தான் பயணம் பண்ண வகுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இடையில சேர்ந்த மனுஷனுங்க அந்த புனித தன்மையை கெடுத்து இவன் சுயநலத்துக்காக அந்த மதத்தை பயன்படுத்தும் போது தான் மதத்தினுடைய பேரும் கெட்டு போகுது, மனுஷனும் கெட்டு போகிறான்.
அது நம்ம அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா மலேசியாவில் போய் அவங்க லைசன்ஸ் வாங்கும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி எலெக்ஷன் நேரம் மதத்தை பற்றி மட்டும் பேசாதீங்க அப்படின்னு. நான் இங்கேயே மதத்தை பற்றி பேச மாட்டேன், அங்கங்கே மதத்தை பற்றி பேச போகிறேன். ஏன்னா நான் மதத்தையே பார்க்கறது கிடையாது. மதம்ன்றது இடையில வச்சு அவங்க வச்சுக்கிறது தான். நான் மனுஷனை மட்டும்தான் பார்க்கறது. ஏன்னா மனுஷன்றது இயற்கை, மதம்ன்றது செயற்கை. இன்றைக்கி இந்து மதத்தில் இருக்கிறான், நாளைக்கு இவன் கேட்டால் இந்துன்றான், நாளைக்கு ஒரு கிறிஸ்துவ மதத்தில் சொல்கிறான், நான் கேட்டால் இது கிறிஸ்துவன்றான், நாளைக்கு கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிறான் முஸ்லீம் மதத்தில் சொல்கிறான், நான் முஸ்லீம்ன்றான். அப்போது இது இயற்கை கிடையாது. கடையில் 4 பொருள் வாங்குற மாதிரி ஆகிடும். ஆனால் மனிதன்றவன் இயற்கை, இதை யாரும் செய்ய முடியாது, இறைவனை தவிர வேறு யாராலையும் செய்ய முடியாது. அப்போ மதம்ன்றது மனிதன்றவன் இயற்கை, மதம்ன்றது செயற்கை. அந்த செயற்கை மதத்தை பற்றி நான் பேசுகிறதே இல்லை. ஆனால் எல்லா மதங்களும் ஒரு நல்ல வழியை வகுத்து கொடுத்துருக்குது. இயேசுநாதர் வந்து பைபிள் எழுத சொன்னார். ஆனால் அந்த பைபிளில் என்ன இருக்குன்னா எல்லாமே நல்ல விஷயங்கள், ஞான விஷயங்களை பற்றி பேசிக்கிறார். ஆனால் இந்த மக்கள் ஆசையால் அந்த ஞான விஷயத்துக்கிட்ட போகிறதே இல்லை. உலக வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதோடு நின்றுடுறாங்க. அதனால் பைபிளில் ஞான விஷயம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி குரான், நபிகள் நாயகம் எழுதுன குரானில் வந்து எல்லா ஞான விஷயத்தையும் எழுதிக்கிறார். ஆனால் அந்த ஞான விஷயத்தை அந்த முஸ்லீமுங்களால் போக முடியல, அந்த மதவாதிகளால் போக முடியல. அவங்க உலக வாழ்க்கைக்கும் அவங்க அன்றாட பொழைப்புக்கும் தேடிக்கின்னு இருக்கும்போது அந்த ஞானத்தில் போக முடியல. அப்படி குரான் எழுத, ஒரு குரான் ஒரு வேத நூல் எழுதுறது சாதாரண மனிதனால் எழுத முடியாது. இறைவனோட அருள் இல்லாதவன் எழுத முடியாது. அப்படி இறைவனுடைய அருள் பெற்றவர் தான் நபிகள் நாயகம், இறைவனுடைய அருள் பெற்றவர் தான் இயேசுநாதர். ரெண்டு பேருமே பெரிய மகான்கள் தான். அதனால் மதம் பேரை வச்சுக்கின்னு இந்த மதத்தை குறை சொல்லி, அந்த மதத்தை குறை சொல்லி, இந்த கடவுளை குறை சொல்லி, அந்த கடவுளை குறை சொல்கிறேன்னா அவனுக்கு மதத்தை பற்றியும் தெரியல, கடவுளை பற்றியும் இன்னும் தெரியலன்னு அர்த்தம். அவன் அரைக்குறையாக இருந்துக்கின்னு கண்டதை திட்டின்னு தெரியும். ஆனால் நம்ம அப்படியெல்லாம் பேசக்கூடாது. நம்ம வந்து எல்லாத்தையுமே உயர்வாக நினைக்கணும். அப்போ தான் நம்ம உயர்வோம். எல்லாத்தையுமே தாழ்வாக நினச்சோம்னா நம்ம தாழ்ந்து போயிடுவோம். இந்த மனோபாவத்தை வளர்த்துக்கணும் நீங்கள் எல்லாரும். நான் உங்களுக்கு சொல்கிற, மற்ற மதத்துக்காரன் எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், ஆனால் நீங்கள் கரெக்டாக இருங்க. அது உங்களுக்கும் நல்லது, நீங்கள் போகிற பாதைக்கும் நல்லது. பொட்டு வைக்கிற இடத்துல புருவ மையத்தில் விபூதி வைக்கிறோம். அது ஏன் விபூதி வைக்கிறேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் மோட்ச வீடுன்னு பேர். அது அந்த மோட்ச வீடுக்கு வழி வகுத்து தர்றது தான் அந்த நினைவுகள். அந்த நினைவுகளை நீங்கள் உங்களுக்கு அங்கே நிற்கணுன்றதுக்காக தான் அந்த விபூதியை நான் அந்த புருவ மையத்தில் இட்டு உங்களுக்கு அந்த அழுத்தி அந்த உணர்வுகளை அங்கே உண்டாக்கி காட்டுறேன். அந்த நினைவோடவே வாழுங்க, நீங்கள் முக்தி மோட்ச வீடு. அகஸ்தியர் சொல்கிறார், கோயில் கோயிலாக சுற்றி அலையிறது இல்லைடா, ஒரு ரகசியமான இடம் இருக்குது உன் உடல்லையே, அங்கே நின்னா தான் உனக்கு மோட்சம் முக்தி அப்படின்ட்டு சொல்கிறார். சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். மனுஷனுடைய நினைவு யாருக்கு சுழியில் நிற்கிதோ அவன் மோட்சத்துக்கு போவான். அவனுடைய நினைவு எங்கே உடம்பெல்லாம் பரப்பிக்கிறானோ அவன் நாசனமாக போயிடுவான். இதுதான் நாசகதி நல்ல கதின்னு பேர்.
இறைவன் எதற்காக மனிதனை படைத்தார்?
எதற்காக மனுஷன் பண்ண ஐயா சொல்வாரு,
எதுக்கு இது வேண்டாத வேலை, எதுக்கு படைக்கணும் அப்படிங்கிறது.
வேண்டாத வேலை. இறைவனுக்கு ஒரு சுயநலம்.
ம்.
எல்லா உயிரையும் படைச்சிட்டேன்பா, ஆனா ஒண்ணு கூட என்னை பத்தி பேசவே மாட்டேங்குது. எல்லாத்தையும் படைச்சான், உலகத்தை படைச்சிட்டான், எல்லாம் மரம் ஆடு மாடு செடி கொடி எல்லாத்தையும் படைச்சிட்டான். ஆனா எதுவுமே அவனை நினைக்கவே மாட்டேங்குது, எதுவுமே அவனை பத்தி பேசவே மாட்டேங்குது அப்படின்னு அவன் வெறுத்து போய் மனம் வெதும்பி சரி வேற ஏதாவது ஒன்று பண்ணலாமான்னு பண்ண ஒன்று தான் இந்த உயிரினம். எந்த உயிரினம்? இந்த மனுஷன்.
மனித இனம், மனித இனம்.
அதனால தான் பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் யாரை திட்டின்னு பாழா போன இறைவன் இந்த நம்மளை படைக்காம மட்டும்தான் நாமான நிம்மதியாக இருந்திருப்பனே.
ம். கண்டிப்பா.
அப்போ இறைவனோட சுயநலத்தினால பிறந்தவன் இந்த மனுஷன்.
நான் படைத்து
ஏன்னா அவனால மட்டும்தான் இறைவனை பத்தி பேச முடியும்.
ஆனால் ஒரு மனம் ஒன்று வச்சுதான் சாமி, அதான் சார் பாடாப்படுத்துது, படுத்துறது மனம்தான்.
மனம் ஒண்ணு இல்லைன்னா அவன் இறைவன் சாமி, அவன் இறைவன்.
ஆ. ம். Correct, correct.
மனம் இல்லாத நிலையில தானே ஞானம் அடைகிறான்.
ம்.
ஞானம் அடைஞ்ச எல்லாம் இறைவனுக்கு சமம்.
ம்.
அப்போ உன்னை அடையவே கூடாதுன்னு ஒரு பொருளை கொடுத்துட்டு அந்த பொருளை எப்படியாவது காலி பண்ணி அதை அடைஞ்சிட்டேன்னு சொன்னால் அதுதான் முக்தி, அதுதான் மோட்சம்.
முக்தி.
அப்போ தப்பிச்சு போகக்கூடாதுன்னு இறைவன் கொடுத்த ஒரு பொருள் எதுன்னா மனம்.
மனம்
ஆனா உன் வாழ்நாளுக்குள்ள அதை அடிச்சு வெளிச்சு வண்ணா மாதிரி தோச்சி காய வச்சு நீ போயிட்டேன்னு சொன்னால் நீ தான் இறைவன். இறைவன்ற ஒருத்தன் தனியா இல்லை.
தனியாக இல்லை.
அவனவே பார்க்கக்கூடிய கண்ணாடி எதுன்னா இந்த மனுஷன்தான் சாமி.
மனுஷன் சார்.
அவனை வேற மிருகத்தையோ வேற ஒரு உயிரினத்துல அவனை அவன் பார்க்க ஆசைப்படுறான், போய் போய் பார்க்கறான்.
ம்.
எந்த ஒரு கண்ணாடியும் அவனை காட்ட மாட்டேங்குது.
காட்ட
எந்த கண்ணாடியா அது காட்டும்னு சொன்னால் இந்த பாழா போன மனம்தான் அந்த கண்ணாடியை காட்டும்.
அப்போ நான் மனம் தான். கண்டிப்பாக கண்டிப்பாக
சரிங்களா? அதுக்காக தான் இறைவனோட சுயநலத்துக்கு பிறந்தவன் தான் மனுஷன்.
மனுஷன்
அப்போ மனுஷனோட சுயநலம் எதுவா இருக்கணும்? நான் என்னோட வாழ்நாள இறைவனை போய் அடைஞ்சிருவேன்னு இவனுக்கு ஒரு தேடல் வரணும் சாமி. வேற எதையும் பொண்டாட்டி கட்டணும், புள்ளைய பெற்றுக்கணும், காரு பங்களான்னு சேர்த்துக்கணும், இல்லை பிச்சை எடுக்கணும்னு யாரும் இங்கே வேண்டி வரம் வாங்கி யாரும் வரல.
வரல.
அவன் அவன் செஞ்ச கர்மாவை அவன் அவன் அனுபவிச்சு முடிச்சுட்டு போகணும்னு வந்தோம்.
வந்தோம்.
ஆனால் முடிச்சு போக வந்தோமானா இல்லை, இங்கேயும் கர்மாவை செய்ய ஆரம்பிச்சுட்டோம். அதனால இது ஓயாத ஒரு சக்கரை மாதிரி சுத்திக்கின்னு நம்மளை நாம யாருன்னு காட்டாம, தனக்கு மேல ஒரு இறைவன் இருக்கிறதையும் காட்டாம திரும்ப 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 இந்த பாழா போன உலகத்துல தள்ளி வர்றது தான் இந்த உலகம் சாமி.
தள்ளி உலகம் அது மேலும் மேலும் அந்த மனத்தள்ளி.
அப்போ இறைவனுக்கும் இந்த பிறவிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை சாமி.
ம்.
எல்லாத்தையும் படைச்ச மாதிரி இதையும் படைச்சிட்டான். ஆனால் எல்லா உயிரினமும் குனிஞ்சினே போத,
ம்.
ஐயா நிறைய விளக்கம் சொல்லிட்டாரு.
மனுஷன் மட்டும் ஏன் வளர்ந்து மேலே நோக்கி போறான்னு சொன்னால், மனுஷனால மட்டும்தான் தனக்கு மேலே உள்ள ஒரு பொருளை அடையாளம் கண்டு அதுவாகவே மாற முடியக்கூடிய சக்தி இந்த மனுஷ இனத்துக்கு மட்டும்தான் சாமி உண்டு.
ஆமாம் ஆமாம்.
வேற எந்த உயிரினத்துக்கும் இல்லைன்றதுனால தான் இது மேல் நோக்கி வளருது. ஆனால் அவனோட எண்ணமும் மேல் நோக்கி வளர்ந்ததுன்னா அவன் வாழ்க்கையில தடுமாற்றம் இல்லை. ஆனால் அவனோட எண்ணங்கள் மட்டும் கீழ் நோக்கி ஒரு மிருகத்தை மாதிரி போகிறதுனால தான் இவ்வளோ பாடுபட்டு வரும். ஏன்னா நல்லதும் கெட்டதும் கலந்துதான் உலகம். இரவும் பகலும் கலந்த மாதிரியே நல்லதும் கெட்டதும் இருக்குது. நல்லவங்களும் கெட்டவங்களும் கலந்தது தான் உலகம். இவ்வளோதையும் தாண்டி தான் நம்ம பயணம் பண்ணிக்கினே இருக்கணும். புரியுதுங்களா? அப்போ கஷ்டப்படக்கூடிய எல்லாருக்கும் எந்த கேள்வி வரும்? என்ன ஏன் இறைவன் படைச்சான் அப்படின்னு கேள்வி வரும். ஒருத்தர் நல்லா சொகுசாகிற பிறந்ததுலேருந்து போற வரைக்கும் எந்த துன்பமும் படலை, அவருக்கு மனசுல கேள்வி வருமா?
வெளி வராது,
எனக்கு ஏன் இறைவன் இவ்வளவு செல்வத்தை கொடுத்தான்னு எந்த பணக்காரனாவது கேட்டிருப்பாங்களா?
கேட்க மாட்டாங்க.
புத்தர் என்ன பண்ணிட்டாங்களாம், பிறந்த உடனே ஜோசியம் பார்க்குறாங்க. ஜோசியக்காரர் எல்லாம் தீர்த்து சொல்லிட்டான், ஏய் இந்த பீஸ் வந்து ஞானம் கோமந்த கட்டின்னு போயிடும், இந்த பீஸை நம்பாத, இவன் உன் புள்ள இல்லை, இவன் ராஜாவான்னு நான் கனவுல கூட நினைக்காத, இவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஆண்டியா போயிடுவான் அப்படின்னு யாருக்கிட்ட சொல்றது? அவங்க அம்மா அப்பா, புத்தரோட அம்மா அப்பாவுக்கு சொல்லும்போது அவங்க என்ன பண்றாங்க, சரி இதை தடுக்க என்ன வழி? விதியை வெல்லவே முடியாது சாமி. ஆனா விதியை வெல்லணும்னு என்ன பண்றாங்க, ஒரு அம்மா அப்பாவா அவங்க சிந்திச்சோட விளைவு இவனுக்கு உலகத்தையே காட்டக்கூடாதுன்னு பொத்தி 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 அந்த அரண்மனையிலே வைக்கிறாங்க. அரண்மனையிலே வைக்கிறாங்க. அரண்மனையில இருக்கிற வரைக்கும் புத்தருக்கு எந்த கேள்வியும் எழவே இல்லை.
இல்லை இல்லை
ஏன்னா எல்லாமே கிடைக்குதே அவருக்கு. தேடி இல்லை வேண்டான்ற பொருள் எதுவுமே இல்லை. அவர் கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சொர்க்கமா அங்க இருந்ததுனால அவர் மனசுல கேள்வியே எழலை.
இல்லை இல்லை வெளியில் போனதும்
ஆனா அவருடைய போதாத காலம் வெளியே போறாரு. வெளியே போன உடனே கேள்வி வருது. ஒரு வயசானவர் வர்றாரு, ஒரு பணம் வருது, ஒரு வறியவன் வரான். இவங்களை இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயத்தை பார்த்த உடனே இது வரைக்கும் எழாத கேள்விகள்லாம் அவர் மனசுல எழுது. என்னப்பா வயசானவங்களாம் போறாங்க, இவ்வளோ காலம் நான் அதெல்லாம் பார்க்கலையே, இதெல்லாம் தெரியாதாங்கய்யா. மனுஷனா இருந்தா குழந்தையா இருந்து இந்த மாதிரி வயசாகி ஒரு நாள் செத்து போயிடுவாங்க. ஓ அப்ப எல்லாருக்கும் நடக்குமா? ஆமா சார். அப்ப எனக்கும் நடக்குமா? உங்களுக்கும் அதான் நாளைக்கு நடக்கும். அப்ப இந்த உடல்ன்றது நிலையாமை உள்ளதா?
பொய் பொய்யான
நிலைச்சி நிற்க முடியாதா? நிலைச்சு நிற்காது சாமி, இது ஒரு நாள் அழிஞ்சு போயிடும். அப்போ இது உண்மை இல்லையா? இது உண்மையே இல்லை. அப்போ ஒரு பணம் வருது, இது என்ன சாமி பணம், இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லையே. அதுவா இப்போ வயசானவங்க பார்த்தேன் இல்லையா, அந்த வயசோட முடிவுல அவங்களும் ஒரு நாள் செத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் செத்து போய்க்கிறார், அவங்கள தான் தூக்கி போறாங்க. ஓ அப்போ எனக்கும் கிடைக்கும் ஒரு நாளைக்கு இது நடக்குமா? கண்டிப்பா உங்களுக்கும் அதெல்லாம் நடக்கும்.
எங்க வந்தது? எல்லாம் இருக்கும்போது வராத ஒரு கேள்வி துன்பமும் துயரத்தையும் பார்க்கும்போது கேள்விகள் பிறக்குது.
உலகத்தை பார்க்கும்போது உலகத்தை. ஆ.
அப்போ துன்பமும் துயரப்படக்கூடிய ஒரு மனுஷனுக்கு தான் தேடல் என்ற ஒரு கேள்வியே கிடைக்கும். அப்போ உங்களுக்கும் ஒரு கேள்விகள் வந்தால், நான் ஏன் ஏன் பிறந்தேன் கேள்விகள் வந்தால் உங்களுக்கும் தன்னை தேடக்கூடிய சக்தி உங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்குறான்.
சரி, கண்டிப்பா சார்.
இந்த கேள்வி வந்து நீங்கள் வாட வேணாம். உங்களை இறைவனோட கடைக்கண் உங்கள் மேலே விழுந்ததுனால தான் இந்த மாதிரி கேள்விகள்லாம் உங்களுக்கு பிறக்குதுன்றத உண்மை புரிஞ்சா அதுக்கான பதிலை தேடி நீங்கள் ஓடுவீங்க. இது சோர்ந்து போகிறதுக்காக வந்த கேள்வி இல்லை, உங்களை நீங்களே தயார் பண்ணுறதுக்காக வந்த கேள்வி.
சரி சரி.
நீங்களும் ஒரு நாள் புத்தன் ஆகணும், சரிங்களா? எல்லாருக்கும் சோதனை வரும் சாமி. விவேகானந்தர் கூட ஒரு சோதனை வந்தது.
ஆமாம்.
விவேகானந்தருக்கு என்ன சாமி சோதனை வந்தது? அவர் வெளிநாட்டில் போய் என்ன பண்ணுறாரு? பிரசங்கம் பண்ணுறாரு. உலகம் ஃபுல்லாக தன்னோட குருநாதரோட பெருமையை உணர்த்துறாரு. உலகம் ஃபுல்லாக இந்த இந்து மதத்தோட பெருமையை உணர்த்துறாரு. உலகம் ஃபுல்லாக இந்த இந்திய நாட்டோட பண்பாட்டை உலகம் ஃபுல்லாக கொண்டு போறாரு. அவர் ஒருத்தர் இல்லைன்னு சொன்னால் இவ்வளோ பெரிய பெருமை இந்த நாட்டுக்கும் இந்த மதத்துக்கும் இப்படிப்பட்ட குருமார்களும் கிடைச்சிருக்குமானது சந்தேகம்தான்.
சந்தேகம் தான்.
அவ்வளோ பெரிய சாகசத்தை தனி ஒரு மனுஷனா அவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணார்.
ஐயா சொல்லுவார், ஆன்மீக சிங்கம் வேறு, ஆன்மீக சிங்கம் விவேகானந்தர் ஐயா.
யாரு? சுவாமி விவேகானந்தர், ஆன்மீக சிங்கம்னு சொல்வார். ஆனால் நீ எவ்வளோ பெரிய ஆனாலும் மேலே ஒருத்தன் சோதிச்சுனே இருப்பான்.
ஆமாம். ம்.
அப்போ அவரோட வாழ்க்கையிலும் சோதனை வருது. எப்படி சோதனை வருது? ஒரு வெள்ளைக்கார பொம்பளை வரா, சாமி உங்ககிட்ட அளப்பரிய ஞானங்குது, என்கிட்ட கணக்கில் அடங்காத செல்வம் இருக்குது, நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினா சோதனை எப்படி வருது பாருங்க. நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா ஒரு பிறக்கக்கூடிய குழந்தை எவ்வளோ பெரிய ஞானியா பிறக்கும் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு எனக்கும் சொல்லியிருந்தா சரி கட்டுமா தாலியன்னு இருப்போம். கட்டுமா தாலியன்னு சொல்லியிருந்தாலும் அது சோதனையா மாறி இருக்கும். ஏன்னா என்னோட நிலையிலிருந்து நான் தாழ்ந்து போயிருப்பேன். ஆனால் விவேகானந்தர் என்ன பண்றாரு? வரக்கூடிய சோதனையை ஃபேஸ் பண்றாரு. எவ்வளோ பெரிய ஞானம் இருக்கும் பாருங்க. அவர் கட்டும் நான் கட்டிடுறேன் தாலின்னு சொல்லலை. அவர் என்ன பண்றாரு? அந்த பக்குவத்தோட, அவர் எவ்வளோ பெரிய பக்குவம் இருந்தால் அந்த சடனாக ஒரு பதிலை சொல்றாரு. நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்று நானே உனக்கு குழந்தை ஆயிட்டா என்ன?
சார் சரியான பொண்ணு. ம்.
அப்போ இறைவன் ஒரு சோதனையை கொடுக்குறான்.
கொண்டு
ஆனால் தெளிந்த ஞானம் உள்ளவன் அதை சாதனையா மாத்துறான். நமக்கும் இறைவன் சோதனை கொடுக்குறான், தெளிவு இல்லாதனால அதை சோதனையாவே மாட்டி முடிக்கிறோம். என்ன சாமி, எல்லாருக்கும் இந்த சோதனைகள் வந்தே தீரும், ஞானியால் இருந்தால் கூட. ஆனால் ஞானம் வழியப்பட்டவங்க அதை ஃபேஸ் பண்ணுற விதம் வேற, சராசரி மனுஷனாக இருக்கிற நான் ஃபேஸ் பண்ணுற விதம் இல்லை.
ஃபேஸ் பண்ணுறாரு.
அப்போ அந்த தகுதி, அந்த அந்த ஃபேஸ் பண்ணுற விதம் எனக்கு தெரியாதனால அந்த செயல் எனக்கு சோதனையாக மாறுது.
துன்பப்படுறோம்.
அதோட விளைவு எனக்கு காலமுள்ள வேதனையாக மாறுது.
வேதனை வருது.
அப்போ தெளிவான மனம் இருந்ததுன்னா வரக்கூடிய சோதனையை எடுத்து என்னால் ஃபேஸ் பண்ணி வாழ முடியும்.
எதுவுமே எடுத்தது கிடையாது ஞானிகள்.
எடுத்துக்கிறத பொறுத்து இருக்குது.
எடுத்தது பொறுத்து.
அப்போ அந்த பக்குவம் வேணும். விவேகானந்தருக்கு நடந்த வாழ்க்கை இன்னைக்கு சராசரி மனுஷனுக்கு எவ்வளோ பேர் நடந்திருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் அதை இறங்கி வந்ததோட விளைவு இன்னைக்கு ஊரே பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்கும் அந்த சோதனை வருது இல்லை, பக்குவம் இல்லை.
வருது வருது. பக்குவம்.
புரியுதுங்களா? அந்த பக்குவத்துக்காக தான் இவ்வளோ பெரிய பாடங்கள்.
ம்.
சொல்லுங்க சாமி.
அடுத்தது பஞ்சபூதத்தை ஏன் படைத்தான்? அடுத்தது பஞ்சபூதத்தை ஏன் படைத்தான் இறைவன்?
பஞ்சபூதம்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் இந்த உலகம்ன்றது ஒன்று இல்லை சாமி.
ம்.
எல்லாம் அதுக்குள்ளே இருந்து தான். நீர், நெருப்பு, காற்று, மண் அப்படின்ற 5 பஞ்சபூதம் ஒன்று இல்லைன்னு சொன்னால் இந்த உலகன்றதை எப்படி சிருஷ்டிக்க முடியும்?
முடியாது கண்டிப்பாக.
இந்த உலகத்தை சிருஷ்டிக்கலன்னு சொன்னால் இந்த உலகத்தில் எப்படி உயிர்கள் பிறக்கும்?
ம்.
கல் தோன்றி மண் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த குடி தமிழ்ன்றான்.
ம்.
இந்த தமிழ் மொழி எப்படி வந்ததுன்னு சொன்னால் ஒரு கல் மண்ணாகிறதுக்கு எவ்வளோ காலம் எடுத்ததோ அந்த காலத்துக்கு இந்த தமிழ் எடுத்தது.
ஆ. ம். ம்.
இது இலக்கணம் இருக்குது, இலக்கியம் இருக்குது, எல்லாமே இருக்குது பண்ணுறாங்க.
ம்.
அவ்வளோ காலம் எடுக்குது. எதுக்காக எடுக்குது? இந்த பக்குவம் வரணுக்காக தான்.
பக்கம் வருது.
நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க?
அதான் பிரபஞ்சத்தை பஞ்சபூதத்தை.
பஞ்சபூதத்தை ஏன் படைச்சான்? பஞ்சபூதம்னு ஒன்று படைக்கலைன்னு சொன்னால் ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறவே மாறாது. அப்போ உலகன்றது பிறக்காது. உலகன்றது பிறக்கலைன்னா உயிர்கள்ன்றது தோன்றாது. உயிர்கள்ன்றது தோன்றதுன்னா இந்த மனுஷன் இறைவனை பற்றி பேச முடியாது, இறைவனாக ஆக முடியாது. அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை எதுன்னு சொன்னால் இந்த பஞ்சபூதம் தான்.
பஞ்சபூதத்தை படைத்தது ஆதி இருட்டிலேருந்து வெடிப்பு.
விண்ணில்ன்ற ஒன்றுலேருந்து காற்று பிறக்குது சாமி.
ஆ. ம்.
அந்தரத்தில் ஒன்றுமாய், அசைவு கால் இரண்டுமாய், செந்தணலில் மூன்றுமாய், சிறந்த அப்பு நான்குமாய், ஐந்து பாரில் ஐந்துமாய், அளவிறந்த சோதியை சிந்தையில் தெளிந்த மாயம் யாவர் காண வல்லீரோ.
ம். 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 ம்.
5 பஞ்சபூதத்தை எடுக்கிறார். ஆகாயம் என்ற ஒரு தத்துவத்திலிருந்து காற்றுன்ற ஒரு தத்துவம் பிறக்குது.
ம். ம்.
காற்றுன்ற ஒரு தத்துவத்திலிருந்து நெருப்புன்ற ஒரு தத்துவம் பிறக்குது.
ம். எதுவும் பிறக்குது.
நெருப்புன்ற ஒரு தத்துவத்திலிருந்து நீருன்ற ஒரு தத்துவம் பிறக்குது.
ம்.
இந்த 4 தத்துவமும் சேர்ந்து மண்ணுன்ற ஒரு தத்துவம் உருவாகுது.
மண்ணும் தத்துவம்.
அப்போ இந்த மண்ணுன்னு ஒன்று வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய உயிர்கள்லாம் வந்தது. இந்த உடல்ன்றது அன்னம்ன்றது ஒன்று போடலைன்னு சொன்னால் வளருமா?
நம்ம உடலே பஞ்சபூதம் தானே சாமி. அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் பிண்ட பிண்ட அன்னம் அன்னம் ம்.
இந்த ஊன் உடம்பே இந்த அன்னமய கோஷம். அன்னமயன்றது பூமியிலேருந்து வர்றது. அப்போ பூமியிலேருந்து வந்தத பொருளை சாப்பிட்றதுனால இந்த உடல் திரும்பவும் பூமிக்கே சொந்தம்.
ம்.
ஏன்னா இது இந்த மண்ணிலேருந்து வந்த பொருளை சாப்பிட்டு அதுவாகவே வளர்ந்து இதுவும் ஒரு நாள் மண்ணில் போகும்.
ம்.
அதனால் இதுக்கு பேர் அன்னமய கோஷம்.
அன்னமய கோசம்.
அப்போ இதுக்குள்ள ஒரு உடம்பு இருக்குது, அதுக்கு பேர் என்னது? பிராணமய கோஷம்.
அது என்னது? நீ எப்போ பிறந்தையோ, எப்போ பிறந்து ஆணு வாயை திறந்து அப்போ உள்ளே பூந்த காற்று, அதுவும் இந்த உடல்ல இருக்குது.
பிராணமய கோஷம். ம். அகாரம் உகாரம் மகாரம் ஐயா சொன்னது.
மகாரமாக அது உள்ளே வந்து பூந்து பிராணமய கோஷமாக அந்த அன்னமய கோஷத்துக்குள்ள ஒரு கோஷமாக அது இருக்குது. சரி, அது மட்டும் போதுமா? செயல்பட முடியுமா? அது மட்டும் இருந்தால் செயல்பட முடியாது. அது மட்டுமே இருந்தால் விலங்குக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அப்போ விலங்குக்கும் நமக்கும் எது வித்தியாசப்படுதுன்னா மனம் என்ற ஒரு பொருள் அங்கே வருது. அதுக்கு பேருன்றது மனோமய கோஷம். அப்படிதான் விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்ன்றது 5 பொருளும் இந்த உடம்புக்குள்ளே இருக்குது. 5 லேயராக இருக்குது. புரியுதுங்களா? அப்போ பஞ்சபூதம் படைச்சதோட விளைவு, பஞ்சபூதம் ஒன்று இல்லைன்னு சொன்னால் தான் யாருன்றத விட முடியாது, நீங்களும் நானும் பேசவே முடியாது. அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை இந்த பஞ்சபூதம். அது இல்லைன்னு சொன்னால் இறைவனும் இல்லை, நானும் இல்லை, இந்த உலகமும் இல்லை. எல்லாத்துக்கும் அடிப்படையான ஒரு பொருள் எதுனா இதுதான் சார்.
பஞ்சபூதம் பஞ்சபூதம்.